Hello guys, welcome back to my channel. பிறந்த சில வாரத்திலேயே சில குழந்தைங்க நைட் டைம்ல காரணமே இல்லாம அழுதுகிட்டே இருப்பது கவனிச்சிருக்கீங்களா? அது Colic அப்படின்ற ஒரு பொதுவான பிரச்சனை. இப்போ இந்த வீடியோல Colic அப்படின்னா என்ன, அது எதனால வருது, அண்ட் then அது எப்படி சரி பண்றதுன்னு ஃபுல்லா பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் Colic அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். Colic அப்படின்னா குழந்தையோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் இன்னும் ஃபுல்லா டெவலப் ஆகாதனால வரக்கூடிய வயிற்றுவலி. பொதுவா மூணு வாரத்திலிருந்து மூணு மாதம் வரை உள்ள குழந்தைங்களுக்கு இது காணப்படும். செகண்ட், அதோட சிம்டம்ஸ் என்னன்னு பார்க்கலாம். காலிக்கோட இருக்கும் குழந்தைங்க வழக்கமா சில அறிகுறிகளை காட்டுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட், ஒரு நாள்ல மூணு மணி நேரத்திற்கு மேல அழுதுகிட்டே இருப்பாங்க. செகண்ட், முகம் சிவந்து வயிறு இறுக்கி பிடிச்சு கொள்வாங்க. தேர்ட், கால்களை வந்து உள்ளே இழுத்து அழுவாங்க. ஃபோர்த், பெரும்பாலும் ஈவினிங் டைம்ல இல்லனா நைட் டைம்ல அதிகமாக அழுவாங்க. ஃபிஃப்த், தூங்க முடியாம சிரமப்படுவாங்க. நெக்ஸ்ட், அதோட ரீசன்ஸ், அதாவது எதனால Colic வருதுன்னு பார்க்கலாம். Colic வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட், தாய்ப்பால் குடிக்கும்போது காத்து உள்ள போறதுனால வரும். செகண்ட், ஃபார்முலா மில்க் சரியா செரிமானம் ஆகாதனால வரலாம். தேர்ட், குழந்தையோட நரம்பு அமைப்பு இன்னும் முழுசா வளராம இருக்கனால கூட வரலாம். ஃபோர்த், சுத்தி இருக்க லைட் சவுண்ட்னால ஏற்படும் அழுத்தம் காரணமா கூட வரலாம். நெக்ஸ்ட், Colic பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல குழந்தை பால் குடிக்கும்போது நேரா புடிச்சு கொடுங்க. செகண்ட், பால் குடிச்ச அப்புறம் எப்பவுமே பர்ப் பண்ணி விடுங்க. மூணாவது, வயித்துல மெதுவா கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல மசாஜ் செஞ்சு விடுங்க. நாலாவது, வெதுவெதுப்பான தண்ணியில குளிக்க வச்சா சாந்தமா இருப்பாங்க. ஐந்தாவது, மெதுவா லலபை இல்லனா ஒயிட் நாய்ஸ் போட்டு விட்டா அவன் அமைதியாக்கும். ஆறாவது, டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணா கேஸ் டிராப்ஸ் பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட், Colic அப்படின்னா ஒரு தற்காலிக நிலைதான். அது குழந்தையோட வளர்ச்சியில ஒரு பாகம்தான். அதனால பதட்டப்படாதீங்க. கொஞ்ச வாரத்துல இது தானாகவே சரியாகிவிடும். ஃபைனலி, அன்பும் பொறுமையும் தான் குழந்தைக்கு மிக சிறந்த மருந்து. அதனால குழந்தையின் அழுகை குறையும் போது உங்களோட சிரிப்பே அவன் அமைதியின் அடையாளமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோக்கு சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.